அர்ஜுனர் கிருஷ்ணரை பார்த்து கேக்குறாரு, என்னோட அண்ணனான தர்மரும் நிறைய தான தர்மங்கள் பண்றாரு, இருந்தாலும் நீங்க கர்ணனை தான் மிகச்சிறந்த கொடைவள்ளல்னு சொல்றீங்க, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் வந்து சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்றாருன்னா, நீ என்னோட கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு போறாரு. ரெண்டு பேரும் ஒரு பிராமண வேடம் போட்டு தர்மரோட மாளிகைக்கு போறாங்க. தர்மர் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தோன்னே அவங்கள வணக்கம் சொல்லி ரெண்டு பேர்த்தையும் உள்ள கூட்டிட்டு வர்றாங்க. அப்ப வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நாங்க யாகம் நடத்துறதுக்கு உலர்ந்த சந்தன கட்டை வேணும் அப்படின்னு வந்து கேக்குறாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா வெளியில பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால தர்மர்னால வந்து உலர்ந்த சந்தன கட்டையை அவங்களுக்கு கொடுக்க முடியல, அதனால என்னால முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடாரு. அடுத்து என்ன பண்றாங்கன்னா, அர்ஜுனரும் கிருஷ்ணரும் கர்ணனோட மாளிகைக்கு போறாங்க. போய் இந்த மாதிரி எங்களுக்கு உலர்ந்த சந்தன கட்டை வேணும் யாகம் நடத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே கர்ணர் என்ன பண்ணாருன்னா, உள்ள போய் ஒரு கோடாரை எடுத்துட்டு வந்து அந்த மாளிகையில இருந்த கதவு ஜன்னல் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குறாரு. அதுல இருந்த சந்தன கட்டையை எடுத்து கிருஷ்ணர் கிட்ட கொடுக்குறாரு. இதை வச்சு நீங்க யாகம் நடத்திக்கங்க அப்படின்னு வந்து.